அம்மாவோட ஆசை அப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி, பராசக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. மேல்மருவத்தூர் அன்னையின் அருள்வாக்கு புத்தகத்திலிருந்து என்னிடம் வந்தும் ஏமாந்து போகாதே. ஆல், அரசு, வேம்பு போன்ற விதைகள் காற்று, தண்ணீர், பறவைகள், விலங்குகள் இவற்றின் மூலம் பரவி செடியாக முளைக்கின்றன. அவற்றுடன் காளான்களும் முளைக்கின்றன. நாளடைவில் அக்காளான்கள் அழிந்து அந்த செடிகட்கே உரமாக அமைகின்றன. அந்த செடி நாளடைவில் வளர்ந்து மரமாகி பூ பூத்து காய் காய்த்து கனி கொடுக்கும் காலத்தில் அந்த கனியை தின்பதற்கு பறவைகள் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்கின்றன. இந்த சண்டையால் அப்பறவைகள் அப்பழத்தை தின்ன முடியாமல் தவறவிட்டு விடுகின்றன. அந்த வேளையில் மரத்தின் அடியில் இருக்கும் அமைதியான நொண்டிப் பறவை கீழே விழுந்த பழத்தை உண்டு மகிழ்கிறது. அதுபோல நான் ஆன்மீகம் என்ற விதையை விதைத்திருக்கிறேன். அது செடியாகிற காலத்தில் பல எதிர்ப்புகள் தோன்றும். அந்த எதிர்ப்பு காளான்களே ஆன்மீகம் என்ற மரத்திற்கு உரமாக அமையும். இந்த மரத்திலிருந்து பூ பூத்து காய் காய்த்து கனியாகும் காலத்தில் உங்களுக்குள் சண்டை சச்சரவு போட்டுக்கொண்டு இருந்தீர்களேயானால் எங்கேயோ அமைதியாக உட்கார்ந்து கொண்டு என்னை நினைத்து தொண்டு செய்யும் ஒருவன்தான் அதன் முழு பலனையும் அடைய முடியும். அதன் பிறகு வருத்தப்பட்டு பயனில்லை. பறவைகளின் சண்டையால் மரத்திற்கு எந்த அழிவும் இல்லை. அதுபோல உங்களுக்குள் சண்டை சச்சரவு ஏற்பட்டால் நஷ்டம் உங்களுக்கு தானே தவிர ஆன்மீகத்திற்கு அல்ல. ஆகையால் ஆன்மீக உணர்வுடன் சலசலப்பு இல்லாமல், கருத்து வேற்றுமை இல்லாமல் தொண்டு செய்யுங்கள். யார் யாரோ அம்மாவிடம் வந்து பலனடைகின்றார்களே என்று வருந்தி புலம்புவதில் பயனில்லை. உங்களுக்குள் ஒற்றுமை இல்லையேல் நஷ்டம் உங்களுக்கு தான். ஓம் சக்தி. ஓம் சக்தி.
குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. பேரருள் ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவடிகளை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அவதாரமாகி வந்த ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் திருப்புகழ் பல்லாண்டு பல்லாண்டு நீடு நிலைத்து வாழ ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களும் அவர்களின் திருக்குடும்பமும் எல்லா நலமும் வளமும் பெற ஓம் ஓம் சக்தியே. இயற்கை தெய்வங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே.
ஓம் சக்தி.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.